Thank you, Holy Ghost. Shaka, Laba, Rika, Labo, Sheke, Tere, Lere, Mal, Barbolo, Shikilia, Torokol, Briatro, Rema, Shika, Labo, Rika, Tarabo, Shedeleri, Antonalaraba, Re, Malbra, Calbrian, Rikri, Krokria, Torabo, Shekalaba, Rika, Taraba, Shelaraba, Re, Malbra, Calbro, Shiklia, Torokol, Bro, Rema, Laka, Tarabo, Sheke, Labarabala, Antonalaraba, Shimli, Kribri, Karabo, Raka, Taralaraba, Shela, Kara, Katiri, Albro, Malbrahal broko lika ragadala rian tanalara al braka lakatere regadala raba seke leba riba lama shadala raba rena lako riba shegadala raba rema laka taraba shelbri aturo. Thank you, Holy Ghost. Thank you, Holy Ghost. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரை நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள், அந்நிய பாஷையை பேசுங்கள். ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா பேசுங்க. நீங்க பேசிக்கொண்டே இருங்க. உங்களுக்குள்ள இருந்து ஆவியானவர் டுனாமிஸ் பவர் வல்லமை அது வெளிப்பாடுகளாக வெளிப்படும். தீர்க்க தரிசன நதிகள் வெளிப்படும். ஆவியானவருடைய கிரியை வல்லமையாய் வெளிப்படும். ரேமா ஹத்தேரியான் தனகல் ப்ரோ ஷேகே லேகாடலரபா. உங்களுக்குள்ள இருந்து சுகமாக்குற வல்லமை வெளிப்படும். எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுவார். ரேகாடலரா ஷடலரபா ரிகடல ரியான் தனலரபா. ஒரு மணித்தியாலம் பேசுங்க, ஒரு மணித்தியாலம் இல்லைன்னா ரெண்டு மணித்தியாலம் பேசுங்க. ஏன் ஒரு நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருங்க. கர்த்தருடைய வல்லமை எல்லா இடங்களிலும் வெளிப்படும். ஆமேன். தீர்க்க தரிசனம், நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். ராபா ஷேகே லீகா ராபா ஷடல ரபா ரெகடல ரியான் தனல ரபா. இதை மட்டும் பேசுங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில டெவலப் ஆயிருவீங்க. ராமா ஷியான் தரியால் புரோக்கோ.